கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். எரேமியா ஒன்று எட்டு. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். Do not be afraid of them, for I am with you and will rescue you. அவர்கள் முன் அஞ்சாதே, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கிறார் ஆண்டவர். ஆமென். இன்றைய தியான வசனத்தை கர்த்தர் எரேமியாவுக்கு சொன்னார். எரேமியா ஒரு இளைஞனாக இருந்தபோது தேவன் அவரை தீர்க்கதரிசியாக அழைத்தார். அவர் பயந்து, ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ நான் பேச அறியேன், சிறு பிள்ளையாயிருக்கிறேன் என்று கூறினார். அப்பொழுது தேவன் எரேமியாவை தைரியப்படுத்தி, நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னை காக்கிறேன் என்று உறுதி அளித்தார். அன்றைய காலத்தில் தீர்க்கதரிசிகள் மக்கள் மனம் திரும்ப அழைக்கும்போது மனம் திரும்ப விருப்பமின்றி எதிர்த்து பேசினார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் தீர்க்கதரிசிகளை காயப்படுத்தினார்கள். அதனால் எரேமியா பயந்தார். தனக்கு அதற்கு தகுதி இல்லை என்று நினைத்தார். ஆனால் தேவன் சொன்னார், பயப்பட வேண்டாம், நான் உன்னுடன் இருக்கிறேன், நான் உன்னை காக்கிறேன் என்று. இது ஒரு பெரிய உறுதி செய்தி. தேவன் அழைக்கும்போது நமது சொந்த ஆற்றலால் அல்ல, தேவனின் வல்லமையால் நாம் பயணிக்க வேண்டும். எந்த எதிரிகளும் விரோதிகளும் நமக்கு எதிராக இருக்கும்போதும் தேவன் நம்மை காக்கிறார். அவருடைய கிருபை எப்பொழுதும் நம்மோடு உள்ளது. அன்று மோசேயின் மரணத்திற்கு பிறகு யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்றான். ஆனால் அந்த பெரிய பொறுப்பை கண்டு பயந்தான். அப்பொழுது கர்த்தர், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாய் இரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று அவனை தைரியப்படுத்தினார். அதே போல இஸ்ரவேல் துன்பமான சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கி நின்ற வேளையில் என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று உறுதியளிப்பதை ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்றும், கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்பும் ஆனவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்த தாவீது மிகுந்த விசுவாசத்துடனும் தைரியத்துடனும் அறிக்கையிடுவதை சங்கீதம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் முதல் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். எஸ், தேவன் நமக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருப்பதால் நாம் எந்த சூழ்நிலையிலும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதை விசுவாசிக்கிறீங்களா? இங்க ஒரு சின்ன கதை கூறுறேன், கேளுங்களேன். ஜான்சனுக்கு தேர்வு முடிந்து விடுமுறை ஆரம்பமாகியது. ஒவ்வொரு விடுமுறையின் போதும் தன்னுடைய தாத்தா பாட்டி ஊருக்கு போய் அங்கு மிகுந்த சந்தோஷத்துடன் பொழுதை கழிப்பது வழக்கம். இந்த முறையும் தாத்தா பாட்டி ஊருக்கு போகப் போகிறோம் என்ற சந்தோஷத்தில் மிதந்தவனுக்கு அவனுடைய தந்தை அலுவல் காரணமாக லீவு போட முடியாது என்றும் இந்த முறை தாத்தா ஊருக்கு செல்ல வேண்டாம் என்றும் கூறியதும் ஜான்சனுக்கு மிகுந்த வருத்தம். அவன் தன் தாயிடம், அப்பா வரவில்லை என்றால் பரவாயில்லை, நான் இப்பொழுது பெரிய பையனாகிவிட்டேன், நானே தனியாக ரயிலில் பிரயாணம் பண்ணுவேன், நீங்க என்னை ரயில் ஏற்றி விடுங்க, அங்கே தாத்தா வந்து என்னை கூப்பிட்டுக் கொள்வார் என்றதும் அப்பாவும் சரி என்று சொல்லி அவனுடைய உடைமைகளை ஒரு சிறு பையில் போட்டு அவனை ரயில் ஏற்றி விட்டார்.
அப்பொழுது ஒரு சிறு துண்டு காகிதத்தை அவன் சட்டைப்பையில் வைத்து, ரயிலில் பயமாக இருந்தால் இதை எடுத்துப்பார் என்று சொன்னார். எனக்கு பயமில்லை, நான் ரொம்ப தைரியசாலி என்று சொன்னவனை பார்த்து சிரித்து கொண்டே கிளம்பினார். ரயிலும் தன் பயணத்தை தொடர்ந்தது. சிறிது தூரம் செல்லும் வரை உற்சாகமாக இருந்த ஜான்சன் தன் தனிமையை உணர்ந்ததும் மெல்ல பயம் ஏற்பட்டது. அப்போது தன் தகப்பன் ஏதோ ஒரு பேப்பரை தன் சட்டைப்பையில் வைத்தாரே என்று நினைவு வந்ததும் அந்த சீட்டை எடுத்து பார்த்தான். அதில், பயப்படாதே, நான் அடுத்த பெட்டியில்தான் இருக்கிறேன் அப்பா என்று எழுதியிருந்ததை கண்டதும் அவனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். பயம் எல்லாம் பறந்து விட்டது. என் அப்பா என்னோடு தான் பிரயாணிக்கிறார் என்ற மகிழ்ச்சியுடன் அப்படியே கண்களை மூடி தூங்கி விட்டான். அந்த சிறுவனைப் போலத்தான் நாமும் பல நேரங்களில் பயப்படுகிறோம். ஆனால் தேவன் நம்மை ஒருபோதும் தனியே விடுவதே இல்லை. அவர் நம்மையே கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவன் நம்மை ஒரு காரியத்திற்கு தூண்டும் பொழுது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம் முன்பாக சோதனைகள் இருந்தாலும் அவர் நம்மோடுதான் இருக்கிறார். நாம் அனுபவிக்கும் எல்லா பயங்களும் தேவனின் வல்லமையில் தீரும். ஸோ தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை காக்கிறார், நம்மை வலிமைப்படுத்துகிறார். துன்பம், பிரச்சனை, எதிரிகள் எதிலும் நாம் தைரியமாக நிற்கலாம். நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தேவன் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொல்லும்போது எந்த சோதனைக்கும் எந்த அச்சத்துக்கும் இடமே இல்லை. சுருக்கமாக சொல்வதானால் இன்றைய தியான வசனம் நம்மை தைரியப்படுத்துகிறது, பயத்தை துரத்துகிறது, அதே அதிக நம்பிக்கையை வளர்க்கிறது. அதாவது ஆண்டவர் நம்மளை கூப்பிட்டு ஏதோ ஒரு வேலையை சொல்கிறாரு, ஏதோ ஒரு ஊழியத்துக்கு அனுப்புகிறாரு அப்படின்ன உடனே ஐயோ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு நம்ம கலங்கவே வேண்டாம். ஏன்னா அவர் முன் குறித்திருக்கிறார், உங்களை இந்த ஊழியத்துக்கு இந்த சமயத்தில் அனுப்பணும் அப்படின்னு. அப்படி குறிச்சிருக்கிறாருன்னு சொல்லும்போதே அதற்குரிய பலத்தையும் தைரியத்தையும் ஞானத்தையும் உங்களுக்கு தந்து தான் அவர் அனுப்புவார். அவர் தனியாக உங்களை அனுப்ப மாட்டாருங்க. அவர் உங்களோடு இருந்து தான் உங்களை கூடவே நடந்து உங்களை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்ற வாக்கு தத்தத்தின்படி அவர் உங்களோடையே தான் இருப்பார். அதனால் ஆண்டவர் ஏதாவது நமக்கு ஒரு பணியை கொடுத்தா தைரியமாக அதை ஏற்றுக்கொண்டு உம்முடைய சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம் அவர் கரத்திலே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா?
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, இன்றைய தியான வசனம் மூலம் நீர் கொடுத்த வாக்கு தத்தத்திற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் பயப்படாமல் தைரியமாய் நிற்க எங்களுக்கு ஆற்றல், நம்பிக்கை கொடுங்கள். நீர் எப்போதும் எங்களோடு இருக்கிறீர் என்பதில் உறுதியாக இருக்க பரிசுத்த ஆவியால் நிரப்பி எங்களை வழி நடத்த வேண்டுமாறு எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.